Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வைஷுமாக்கு நான் என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தேன் அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடு ஃபுல்லாக பொம்மைங்களாக இருக்கும். ஏன்னா அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே இருந்த பொம்மை எல்லாத்தையுமே வைஷுமா கீழே கொட்டி வச்சுருக்கா. இன்றைக்கி வந்து வெளியே தான் உட்கார வச்சு ஆக்டிவிட்டி கொடுத்தேன். உள்ளே வந்து எங்கள் அத்தையும் மாமாவும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி, தூங்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே வராண்டால வைஷுமாவுடைய கட் அவுட் சேரில் வந்து உட்கார வச்சு ஆக்டிவிட்டி கொடுத்தேன். இந்த சேரில் உட்கார வைக்கும் போது பார்த்திங்கன்னா பாப்பாவுடைய கால் ரெண்டு காலையுமே நான் வந்து விலக்கி வச்சு ஒரு துப்பட்டா போட்டு கட்டிடுவேன். ஏன்னா இல்லைன்னா கால் வந்து கட்டலைன்னா அது வந்து ஜருங்கி ஜருங்கி பாப்பா கீழே வந்துடுவா. காலை கட்டிட்டு கீழே வந்து கால் வைக்கிற மாதிரி ஃபுட் ரெஸ்ட் இருக்கும். அந்த இடத்துல வந்து காலை வச்சுட்டு கட்டிட்டோம்னா அவள் வந்து நகர்ந்து போக மாட்டா, க்ளீனாக உட்காந்துருப்பா. இந்த சேர் தான் வந்து வைஷ்மாக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுள். முன்ன கூட நான் சொல்லியிருப்பேன், டாக்டர் வந்து இது மாதிரி சேரில் உட்கார வைக்க சொன்னாங்க, கால் பாதம் வந்து கீழே தொங்க விடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி இந்த சேர் தான் அது. ஆனால் வந்து இந்த சேர் இப்போ ஊரில் இருக்குது, நாங்களும் பெங்களூரில் இருக்கோம். இதை வந்து இப்போ எடுத்துகிட்டு போக முடியுமா என்னன்னு தெரியல. மாமா வந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா வந்து இந்த சேர் இங்கே தான் இருக்கும். ஓகே, இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து நான் ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபிகேஷன் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அதாவது வெஹிக்கிள்ஸை வச்சு ஆப்ஜெக்ட் ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்தேன். பாப்பாவுக்கு வந்து காரு, ஆட்டோ இது எல்லாமே தெரியும். ஏன்னா நான் வந்து ஒரு வண்டியில் ஏறுறேன் அப்படின்னா வைஷுமாவுக்கு சொல்லி தான் ஏற்றி கூட்டிகிட்டு போவேன். வைஷுமா, இப்போ நம்ம பஸ்ஸில் போக போகிறோம், எதில் போக போகிறோம், பஸ் பஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றுமே அவளுக்கு சொல்லி கொடுப்பேன். அதே மாதிரி தான் ஆட்டோவில் போகும்போதும் ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணும்போதும் ஆட்டோ வந்துருச்சு பாரு, yellow and green colour auto, wow சூப்பராக இருக்குது, ஆட்டோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லி கொடுப்பேன் அவளுக்கு. கியர் போட்டு ப்ரூன்னு ஓட்டுறது இது எல்லாத்தையுமே அவளுக்கு வந்து சொல்லி கொடுக்குவேன். வைஷ்மாவும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருப்பா. அம்மா வந்து ஏதோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பாள். வைஷ்மா வந்து அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ கண்டுபிடிக்கவே இல்லை. ஏன்னா அவள் ரெண்டுத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு வழியாக நான் வந்து நானே சொல்லி கொடுத்துட்டேன், வைஷுமா இதுதான் ஆட்டோ, ஆட்டோ எடுத்து கூட அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி ஆட்டோ சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பிக் ஸ்மால் காரை வச்சே வந்து பிக் ஸ்மால் கேட்டேன். வைஷுமா கரெக்டாக வந்து ஸ்மால் கார்னு தான் நான் கேட்டேன், அதை கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டா. வைஷுக்கு வந்து பிக் ஸ்மால் எல்லாம் தெரியுது. அதுவும் எல்லாத்துலேயும் தெரியுதானா கிடையாது, நம்ம வந்து அப்பப்போ காட்டிக்கிட்டே இருக்க பொருளில் வந்து தெரியுது. இப்போ வந்து நான் காரு ரெண்டு பொம்மை வச்சுக்கிட்டு கேட்குறேன் அப்படின்னா அது தெரியுது. அதுக்கப்புறம் கிளாஸு, தட்டு, ஸ்பூனு இதை வச்சு பிக் ஸ்மால் கேட்டால் தெரியுது. அப்புறம் பால் வந்து பிக் பால் ஸ்மால் பால் இதை வச்சு கேட்டோம்னா இது வந்து பாப்பாவுக்கு வந்து தெரியுது. மற்றபடி வந்து கிளாத் வச்சு இது சின்ன துணி, இது பெரிய துணி, இதெல்லாம் வந்து வைஷ்மாக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. அவளுக்கு வந்து டெய்லி யூஸ் பண்ணுறத வச்சே நான் முடிஞ்ச வரைக்கும் பிக் ஸ்மால் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து நெக்ஸ்ட்டு இந்த டப்பாவில் வந்து கல் போட வைக்கிறேன். இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த ஆக்டிவிட்டி. ஏன்னா அவள் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி அந்த கல்லை எடுத்து போடுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபைன் மோட்டார் ஸ்கில்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்னால நிறைய யூசஸ் இருக்குது. ஸ்பூன் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு, ஃப்யூச்சரில் வந்து ஸ்பூனை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் எழுதுறதுக்கு, ஒரு இந்த 3 விரலை பிடிச்சி என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறோமோ அது எல்லாத்துக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இது மாதிரி ஆக்டிவிட்டியெல்லாம் கொடுக்குறேன். வீடியோ பார்க்குறவங்க வந்து பாப்பா கல் வாயில் போட்டுப்பாளோன்னு சொல்லி பயப்படாதீங்க. நான் வந்து அவள் பக்கத்துலேயே தான் இருக்கேன். அவள் வந்து வாயில் போட மாட்டா, எனக்கு தெரியும். 90% வந்து வைஷுமா கல் வாயில் போட மாட்டா. இது வரைக்கும் போட்டதும் கிடையாது. இன்றைக்கி இந்த ஆக்டிவிட்டி தான் கொடுத்தேன் பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைஷுமா வந்து கரும்பு நான் சாப்பிட்லான்னு சொல்லி எடுத்தேன். கரும்பு வேணும் கரும்பு வேணும்னு சொல்லி ரொம்பவுமே அதை பிடுங்கி அழுக ஆரம்பிச்சிட்டான். அதை வந்து அவளுக்கு சாப்பிடக்கூட தெரியாது, இருந்தாலும் வேணும் வேணும்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா. சரி அவளுடைய ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு சொல்லி ஒரு சின்ன துண்டு கடிச்சு அவள் வாயில் வச்சுட்டேன். அவள் வாயில் வச்சுட்டு அதாவது சைடு பல்லு பக்கமாக வச்சேன். அதை வந்து மென்று மென்று அவளுக்கு முழுங்க தெரியல. அது கரும்புலேருந்து ஜூஸ் வருது இல்லையா, அது வந்து அவளுக்கு முழுங்க தெரியல. மென்று மென்று அதை வந்து வெளியே தான் தள்ளிக்கிட்டு இருந்தா. It's okay, என்ன வேணாலும் பண்ணட்டும். அவள் வந்து கேட்குறா, அவளுக்கு பிடிச்சி போய் கேட்குறா. அம்மா எல்லாரும் சாப்பிட்றாங்களே நாமளும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. அதனால் வந்து கொடுத்தேன். கரும்பு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவளை அப்படியே விட்டுறலை. அந்த கரும்புலேருந்து வரும் இல்லையா குட்டி குட்டி துகள்கள் பீசஸ் எல்லாம், அதெல்லாம் அவளுடைய பல்லில் வந்து இடுக்கில் இருந்துச்சு. அதை வந்து ஒரு துணி வச்சு அது வாயில் வந்து நான் எடுத்து விட்டுட்டேன். இல்லைன்னா வந்து அது பாப்பா தொண்டைக்குள்ளே போயிட்டு எதனா அடைச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எடுத்து விட்டுட்டேன். ஓகே, இதுதான் வந்து இன்றைக்கி வந்து வைஷுமாக்கு நான் கொடுத்த ஆக்டிவிட்டி. நாங்கள் இன்னும் ஊரில் தான் இருக்கோம், எங்கள் வீட்டில் தான் இருக்கோம். இன்னும் வந்து அம்மா ஊருக்கு போகல, அக்கா ஊருக்கு போகணும், இன்னும் அங்கேயும் போகல. ரிட்டன் எப்போ பெங்களூருன்னு எங்களுக்கே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வைஷுமா வந்து நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கா. ஓகே, பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன்.